மிகவும் ஒரு உணர்வுபூர்வமான இந்த தருணத்திலே
போட்டியுடைய வெற்றியாளர்கள் யார் என்பதனை
மட்டு அம்பாறை மாணவர் ஒன்றியத்தில் தலைவர், நான்காம் இடத்துல கலைப்பீடத்தில் படிக்கிறேன்.
வீடுகள் தோறும் தேன்மொழி பேசுவோம், கூடி விளையாடுவோம்.
வணக்கம் அன்பு உறவுகளே, யாழ்ப்பாண பல்கலைக்கழக மட்டு அம்பாறை மாணவர் ஒன்றியத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான உழவர் திருநாளாம் Pongal விழா மிக சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கலை நிகழ்வுகள், சுவாரஸ்யமான போட்டி நிகழ்வுகள் என்பனவும் இடம்பெற காத்திருக்கின்றன.
மிகவும் ஒரு உணர்வுபூர்வமான இந்த தருணத்திலே அனைத்து மாணவர்களும் தங்களது குதூகல குதூகலங்களையும் திறமைகளையும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
தற்பொழுது வரவேற்பு நடன நிகழ்வு ஆரம்பிக்க இருக்கின்றது. முதலாம் வருட கலைப்பீட மாணவர்களினால் இந்த வரவேற்பு நடனம் நிகழ்த்தப்பட இருக்கின்றது. எனவே நடனத்துக்குரிய மாணவர்கள் உடனடியாக வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்பொழுது Pongal சிற்றுண்டிகளை உண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து தேசிக்காய் மாற்றுதல் நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. இது ஒரு வித்தியாசமான வகையில் வழமையாக கரண்டியால் தான் தேசிக்காய் மாற்றும் விளையாட்டு இடம்பெறுவது வழமை. ஆனால் இம்முறை இவர்கள் தங்களுடைய இரண்டு விரல்களால் மாற்றுகின்ற முறையிலே ஒரு வகையாக விளையாட இருக்கிறார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
அங்க நிக்கிற கையில மாத்தணும், மாத்தி திரும்ப அவ எடுத்துட்டு இங்க வரணும். ஃபர்ஸ்ட் இயர் யாரு? ஃபர்ஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இயர்ல யார் இருக்கீங்க? யார் யார் ஃபர்ஸ்ட் இயர்ல? இங்க இருந்து கையில எடுத்துட்டு அங்க வந்து அங்க உங்களோட ஃபர்ஸ்ட் இயர் எங்களோட அங்க நிப்பாங்க, அவங்க கிட்ட மாத்தணும். இப்படி அதை நீங்க எப்படி மாத்தணும்?
எப்படி மாத்துற?
இல்ல இல்ல கையை விரிக்கலா, கையை விரிக்கலா ஒண்ணும் இல்ல, நீங்க எப்படி மாத்தணும்? அது எப்படி மாத்தணும்? நீங்க பேசி மாத்தணும்.
ஒரு தேசிக்காய் மட்டும் தானே?
இப்படி வச்சு
ஒரு ஆளுக்கு ஒரு தேசிக்காய்
ஒரு ஆளுக்கு ஒரு திரும்ப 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 போட்டி போட்டி போட்டி.
வின் பண்ணுவது முக்கியம் இல்லை, போட்டியை முடிக்கணும்னு சொல்லு.
போட்டி விரைவாக விழாக்கள் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். போட்டியாளர்கள் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். போட்டியுடைய வெற்றியாளர்கள் யார் என்பதனை போட்டி ஏற்பாளர்களை அறிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது யாழ் பல்கலைக்கழக மட்டு அம்பாறை மாணவர் ஒன்றியத்தினுடைய சிறப்பு Pongal நிகழ்வுகள் தற்பொழுது ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானம் முன்பதிலே மிக கோலாகலமான முறையிலே மாணவர்களே பங்கு பெற்றுள்ளே கலை கலாச்சார நிகழ்வுகளோடு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வு தேசிய கொண்டாடுதல் போட்டி நிகழ்வு தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. ஒரு அழகிய பாடல்.
எனையாளும் காதல் தேசம் நீதான். கண்ணோடு கண்களேற்றும் கற்பூர தீபமே, கை நீட்டும் போது பாயும் மின்சாரமே, அங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீ நான் வேகிறேன்.
மட்டு அம்பாறை மாணவர் ஒன்றியத்தில் தலைவர், நான்காம் இடத்துல கலைப்பீடத்தில் படிக்கிறேன். இந்த Pongal விழா என்னன்னு சொன்னால், வழமையாக வந்து இந்த Pongal விழாவானது எங்களது மட்டக்களப்பு அம்பாறை பிரதேசங்களில் தான் வழமையாக நடக்கிறது. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் கொண்டு போகணும் என்றதை காண்டியும் நாங்கள் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை அண்மித்த பகுதிகளில் வந்து இந்த Pongal விழாவை செய்யணும் என்ற ஒரு நோக்கில் வந்து இது நாங்கள் செய்தாங்க. நாங்கள் இந்த முறை வந்து ஒரு ஒரு விமர்சையாக செய்யணும் என்ற ஒரு திட்டத்தில் ஆரம்பித்து எங்களால் முடிந்த நிகழ்வுகள் மற்றும் விளையாட்டுக்கள், கலாச்சார விளையாட்டுக்களை இணைச்சு நாங்கள் இந்த Pongal விழா நடத்தியிருக்கோம். அதிலும் குறிப்பாக வந்து நாங்கள் கலைப்பீட கலைப்பீடத்தில் மட்டு அம்பாறை மாணவர் ஒன்றியம் இருக்குது. அதையும் தாண்டி முகாமைத்துவ பீடம், விஞ்ஞான பீடம், சட்டத்துறையில வந்து மட்டக்களப்பு அம்பாறை பிரதேச சேர்ந்த வெவ்வேறுபட்ட மாணவர்களையும் இந்த நிகழ்வுக்கு இணைத்து நாங்கள் வந்து இந்த நிகழ்வை வந்து கொண்டாடணுன்ற ஒரு முடிவில் நாங்கள் வந்து நிகழ்வை ஒருங்கிணைச்சு இப்போ வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அவ்வாறான நிகழ்வுகள் நடத்துவதன் மூலம் தான் நாங்கள் வந்து எங்களோட நிலையான ஒரு கட்டமைப்பை செய்து கொள்ள முடியும். அதுதான் நோக்கம் பிரதானமானது. அவ்வாறான வகையில் வந்து இவ்வாறான Pongal விழா, அதே போல் வந்து வெவ்வேறுபட்ட முதலாம் வருட மாணவர்களுக்கான வரவேற்பு விழா போன்ற வந்து எங்களோட இந்த ஒன்றியங்களால் நடத்தப்படுகின்றது.
மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, இந்த மனசே நஞ்ச வந்து விழுந்த நல்ல விதவா.
Stop!
கையை பின்னுங்க, கையை கையை பின்னி காட்டுங்க, கையை பின்னி காட்டுங்க. யார் யார் விஞ்ஞான வீரமா, கலை பீடமா, சட்டத்துறையா? யார் யார்? கையை பின்னி காட்டு, கையை பின்னி காட்டு. கையை பின்னால் கட்ட வேண்டும் என்பது போட்டியினுடைய நிபந்தனை. கையை பின்னால் கட்ட வேண்டும் என்பது போட்டியினுடைய நிபந்தனை. யார் கலை பீடமா, சட்டத்துறையா, விஞ்ஞான பீடமா? யார்? உங்கள் கைகளை தட்டி கரகோஷம் எழுப்பி போட்டியாளர்களை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கையை பின்னே கட்டு, கையை பின்னே கட்டு. போட்டியாளர்கள் கையை பின்னே கட்டுகிறோம். போட்டியாளர்கள் கையை பின்னால் கட்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். போட்டியாளர்கள் கையை பின்னால் கட்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். யார் யார் வெற்றி கலைப்பீடமா, விஞ்ஞான பீடமா, சட்டத்துறையா? யார் கலைப்பீடமான வேகமாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். அதே வேகத்தில் சட்டத்துறை மாணவி மிக வேகமாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். பரிசு முடியாமலோ, பரிசு முடியாமலோ? யார் யார் சட்டத்துறை மாணவியார், கலைப்பீட மாணவியார் வேகமாக சாப்பிடுகிறார்.
வணக்கம்.
ஒவ்வொரு பிரிவுகளின் இறுதியில் ஒரு ஆட்டம் என்கிற அடிப்படையில் மொத்தமாக போட்டியாளர்கள் அழைக்கப்பட்டு ஒரு போட்டியாளர் போட்டி ஆரம்பிக்கப்படும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மட்டு அம்பாறை ஒன்றியத்தினால் நடத்தப்பெறும் Pongal விழாவானது இந்த முறை யாழ்ப்பாணத்தில் வெகு விமர்சையாக நடத்தப்பட்டு வருகிறது.
Two, three, start!
ஆம், அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கமும், ஆருயிர் தோழர்கள் உங்களுக்கு என் இரண்டாம் கண் வணக்கமும். அன்னையவளின் அரவணைப்பில் அமுதுண்ண ஆக்கியவராம் எம் உழவர் தேவர்களின் உயர்தனி நல்லாரில் மெல்ல தமிழினி சாகுமா என்ற தலைப்பில் சிறியவள் என் சிந்தையில் சிதறியவற்றை சிந்திச் செல்லலாம் என இங்கு வந்துள்ளேன். பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைய ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓர் என மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள் என்று வில்லி பாரதத்திலே விதந்துரைக்கப்பட்டது நாம் தொல்லியல் மொழி. தித்திக்கும் தென்றமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே புத்திக்குள் உண்ணப்படும் தேனே என்று தமிழின் இனிமைக்கு சான்று கூறுகிறது தமிழ் விடுதூது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சான்றுரைத்தான். தேமதுர தமிழோசை உலகமெங்கும் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று சூளுரைத்த பாரதி.
பொய்யகல நாடும் புகழ் விளைத்தல் என்பயப்பாம் வையகம் போர்த்த வயங்கொழு நீர் கையகலகல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய குடி எம் மூத்த குடி என்று புறப்பொருள் வெண்பா மாலையிலே ஐயனார் இதனார் என்கிற புலவர் தமிழ் இனத்தின் தொன்மை பற்றி விளம்புகிறார். தொன்மை, முன்மை, எண்மை, ஒன்மை, இனிமை, தனிமை, இளமை, வளமை, உறமை, மரமை, தாய்மை, தூய்மை, அம்மை, செம்மை, இயன்மை, வியன்மை என்கிற இத்தகைய பதினாறு அற்புத பண்புகளை கொண்ட எம் மொழியானது கத்து கடல் வரித்தும் கல்லாதான் தீ வைத்தும் குத்து வடமொழியினுடைய கூர்பட்டும் இத்தனைக்கும் வாடாத செந்தமிழின் வரலாறு கேட்ட பின் ஆடாத காலும் ஆனை காலடா என்று பாடாமல் பாடி வைத்தார் உணர்ச்சி கவிஞர் காசியானந்தன். ஆம், அத்தகைய நம் இன்பத் தமிழுக்கு, எழில் மிகு தமிழுக்கு, சுந்தர தமிழுக்கு, நம் சொந்த தமிழுக்கு பிற மொழிகளில் ஏற்பட்ட தாக்கம் கொஞ்ச நஞ்சமல்ல. இயற்கையாலும் மாந்தர் பதர்களாலும் பெருங்கேடுகட்கு உட்பட்டதும் வெளிநாட்டு குறும்பர்களாலும் உள்நாட்டு எத்தர்களாலும் மிகுதியும் முறைகேடு செய்யப்பட்டதுமான ஒரு மொழி தமிழைப் போல் இப்பரந்த உலகெங்கனுமே இல்லை என்று பல்லாண்டுகளுக்கு முன்னரே சொல்லி வைத்தார் தேவநேய பாவாணர் அவர்கள். ஆம், ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஆரிய மொழியின் கூரிய தாக்கலுக்கு உட்பட்டு வருகிறது. அறுநூறு ஆண்டுகளாக உறுதிமொழியின் உறுத்தலுக்கு உள்ளாகி வருகிறது. நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக ஆங்கில மொழியின் அடிமைப்படுத்தலுக்கு ஆட்பட்டு வருகிறது. ஐம்பது ஆண்டுகளாக மொழியினதும் சிங்கள மொழியினதும் ஆட்சி அதிகார அச்சுறுத்தலுக்கு தாக்குப்பிடித்து வருகிறதையும் தமிழ் மொழி. இத்தனை இடர்கள் வந்த போதும் இன்னும் தனித்துவத்தோடு வாழ்ந்து வருகிறது, மேலும் வளர்ந்து வருகிறது. இவற்றையெல்லாம் நாம் பேசுகிற பொழுதும் எழுதுகிற பொழுதும் நம்மில் சிலருக்கே அது பிடிக்கவில்லை. தவறுதலாக இவர்கள் எல்லாம் தமிழர்களாய் பிறந்து விட்டார்களோ என்று எனக்கு தெரியவில்லை. நாம் பழம்பெருமை பேசுகிறோம் என்று நகைக்கிறார்கள். இப்போது எதற்கு இந்த வீண் பேச்சு என்று முறைக்கிறார்கள். நாம் பழமை பேசவில்லை, நமது பெருமையை பேசுகிறோம். இன்றைய நிலைமையை நினைத்து கூசுகிறோம். அதனால் தான் ஆதாரங்களை எல்லாம் அள்ளி வீசுகிறோம். நமது இனத்தின் இருப்பை நிலைப்படுத்தும், நமது இனத்தின் சிறப்பை எடுத்துரைக்கும் முயற்சி இது. மொழியை திட்டமிட்டு சிதைத்துக் கொண்டிருப்பவர்களும், நமது இனத்தை கூறு போட்டு அழித்துக் கொண்டிருப்பவர்களும், நமது நிலத்தை தந்திரமாக எடுத்துக் கொண்டிருப்பவர்களும் நம் இன ஒற்றுமை கொண்டால் புரண்டோடி விடுவார்கள். எனவே என் அருமை தமிழர்களே, தமிழ் மொழி நம் தாய்மொழி, அமிழ்தினும் இனிய மொழி, அழகு மொழி, உலகத்து மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி, ஒப்பற்ற இலக்கியங்களை யாத்த மொழி, அது உயர்தனி செம்மொழி, அதுவே நம் மொழி. வீடுகள் தோறும் தேன்மொழி பேசுவோம், கூடி விளையாடுவோம், உரையாடுவோம், ஆடுவோம் நண்பர்கள், கூடுவோம் தமிழர்கள் என கூறி நிறைவு செய்கிறேன். அருமையானதோர் சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறியவளாய் நன்றி.